To S P P Maths. நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம கூட்டு வட்டி தான் வரிசையாக பார்த்துட்டே வரோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை எப்படி வட்டி கணக்கிறது, அரையாண்டுக்கு ஒரு முறை எப்படி வட்டி கணக்கிடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அதை நீங்கள் பார்க்காதவங்க வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். தனி வட்டிக்கான பிளேலிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம போடுற சம் எல்லாமே புக்கில் இருக்க சம்ஸ் தாங்க போடுறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி எப்படி கணக்கிடுதுன்னு பார்க்க போகிறோம். இன்னொன்று வருஷத்துக்கு, அதாவது ஃபஸ்ட்டு வருஷம், அதாவது அந்த வட்டி வீதங்கள் மாறும் பார்த்தீங்களா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளோ வட்டி வீதங்கள் தர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து பார்க்க போகிறோம். ஓகே, இன்றைக்கி ரெண்டு மாடல் சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஓகேங்களா, வாங்க இன்றைக்கான சம்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுதல். ஸோ இதுக்கான ஃபார்முலா நம்ம என்ன பார்த்தோம் சொல்லுங்கள். யாராவது உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் நீங்களே உங்களுக்கு ரீகால் பண்ணி பாருங்கள். அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா என்ன பார்த்தோம்? A equal to P into one plus அரையாண்டு, அப்போ பன்னெண்டு மாதத்தில் பாதி ஆறு. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்போவுமே வருஷத்துக்கு தான் நம்ம கொடுப்பாங்க. நம்ம வந்து அரையாண்டு அப்படின்னால என்ன சொன்னோம்? R by two divided by hundred the whole power two n அப்படின்னு பார்த்தோம். அப்போ இது இது எப்படி எழுதலாம்? P into one plus R by two into hundred two hundred the whole power two n. இதுதான் அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா. எதுக்கு இது என்ன ஃபார்முலா அப்படின்னா அரை ஆண்டுக்கு. அப்போ காலாண்டுக்கு என்னங்க ஃபார்முலா? ம் காலாண்டுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்க்கலாமா? அப்போ A equal to P into one plus R by four divide by hundred the whole power four n. ஏன்னா இப்போ காலாண்டுனா உங்களுக்கு என்னங்க, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம். அப்போ காலாண்டு அப்படின்னா மூணு மூணாக பிரிங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு காலாண்டுங்கிறது எத்தனை முறை வட்டி கணக்கிடுவாங்க அப்படின்னா நான்கு முறை வட்டி கணக்கிடுவாங்க. எத்தனை முறை? நான்கு முறை. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆர் பை ஃபோர் போடுறோம். ஸோ இப்போ இந்த ஃபார்முலா எப்படி ஆகும்? P into one plus R by four கீழே வந்தனால R by four hundred the whole power four n. So நீங்கள் அதான் சொன்னேன், உங்களுக்கு ஃபார்முலா நீங்கள் இப்படியே வச்சு டேரெக்டாக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லைனா கொடுத்துருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் ஃபோரால் டிவைட் பண்ணி டேரெக்டாக நமக்கு நமக்கு இன்னொரு ஃபார்முலா தெரியுமா? என்ன formula? A equal to P into one plus R by hundred. இதை வந்து நம்ம ஹோல் பவர் ஃபோர் என்னன்னு வச்சுக்கலாம். இங்கே என்னங்க R by hundred the whole power four n அப்படின்னு எழுதிருக்கீங்க அப்படின்னா, இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் டுவெண்ட்டி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும் போது நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் இங்கேயே வந்து குறைச்சிட்றோம். அப்போ டுவெண்ட்டி பை ஃபோர்னா ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபார்முலாவை வந்து என்ன பண்ணலாம், ப்ரொசீட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுதாங்க இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ ஓகே, இன்றைக்கி நம்ம அதுக்கான ஒரு சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கான சம்ஸ் பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். இருபது பர்சன்டேஜ் ஆண்டு வட்டியில், ஓகேங்களா? ஸோ இருபது பர்சன்டேஜ் ஆண்டு வட்டியில் இப்போ என்னென்னா உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஆர் ஆர் ஈக்குவல் டு அளவு டுவெண்ட்டி பர்சன்டேஜ். காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் பதினாறாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு? பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஒம்பது மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து இங்கே என்னென்னா ஆர் கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க, அசல் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்? கூட்டு வட்டி கண்டுபிடிக்க போகிறோம், அமௌண்ட்டும் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இதை தாங்க ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத என்னன்னு எழுதிருங்க. இப்போ இங்கே இப்போ என்ன பார்த்தீங்கன்னா மாதங்களில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆண்டுகளுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு எத்தனை? பன்னெண்டு மாதம். அப்போ ஒம்பது பை பன்னெண்டுன்னு போடுறோம். கேன்சல் பண்ணுங்கள். Three three are four, sorry three three are nine, four three are twelve. அப்போ என்ன ஈக்குவல் டு உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கும்? த்ரீ பை ஃபோர் கிடச்சிரும். ஸோ இதை தான் நம்ம வந்து என்ன பண்ணுற போகிறோம், ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஃபார்முலா உங்களுக்கு என்னது? A equal to P into one plus R by four hundred the whole power four n. ஓகேவா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பி வந்து உங்களுக்கு எவ்வளவு? பதினாறாயிரம். ஓகேவா? Into one plus R by அங்கே ரே சாரி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னங்க? Twenty percentage. So twenty by four hundred the whole power four n. Four n அப்படின்னா ஃபோர் இன்ட்டு என் என்னது? Three by four. அப்போ என்ன ஆயிரும்? இந்த ஃபோர் இந்த ஃபோர் கேன்சல் பண்ணிடுங்க. இங்கே வந்து நம்ம கேன்சல் பண்ணலாமா? One zero one zero cancel ஆயிரும். அப்போ one two are two, two two are four, இந்த ஜீரோ அப்படியே கே போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ரிமைனிங் என்னப்பா இருக்குது? பதினாறாயிரம் into one plus one by twenty இருக்குமா? One plus one by twenty into the whole power three இருக்கும். ஓகே, இப்போ இதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பதினாறாயிரம் இன்ட்டு இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். Twenty plus one twenty one. அப்போ twenty one by twenty the whole power three கிடைக்குமா? இதை வந்து நீங்கள் ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணலாம். சிம்பிளிஃபை பண்ணுங்கள். பதினாறாயிரம் என்ன கிடைக்கும்? Twenty one by twenty into twenty one by twenty into twenty one by twenty. ஏன்னா ஹோல் பவர் த்ரீ இருக்குது, அதனால இப்போ டூ ஸ்கொயர்னால் நம்ம என்ன எழுதுவோம்? டூவை ரெண்டு டைம் எழுதுவோம். டூ க்யூப்னா டூவை த்ரீ டைம் எழுதுவோம். அதே மாதிரி தான் இங்கே ஹோல் பவர் த்ரீ இருக்கனால டுவெண்ட்டி ஒன் பை டுவெண்ட்டியை நம்ம த்ரீ டைம் எழுதுகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், வரிசையாக மூணு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? So two twos are four, four twos are eight. அப்போ one eights are eight, two eights are sixteen. அப்போ நமக்கு என்ன தான் அமௌண்ட்டு மிச்சம் இருக்குன்னு பார்க்கலாங்களா? மிச்சம் என்னென்ன இருக்கும் பாருங்கள். அப்போ ஏ ஈக்குவல் டு என்ன கிடச்சிருக்கு பாருங்கள், two into twenty one twenty one twenty one. So இது டுவெண்ட்டி ஒன்னையும் டுவெண்ட்டி ஒன்னையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுங்கள், four hundred and forty one. Four hundred and forty one into two multiply பண்ணிங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி டூ வரும். அதோட நீங்கள் டுவெண்ட்டி ஒன்னை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும் அமௌண்ட்டு. ஸோ கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா என்ன?
A minus B. ஏவோட அமௌண்ட் எவ்வளோ கிடச்சிச்சு நமக்கு? மொத்தம் அமௌண்ட் எவ்வளோ கிடச்சிச்சு பாருங்கள், பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா கிடச்சிச்சு. அசல் நம்ம எவ்வளோ வாங்கினோம்? பதினாறாயிரம் ரூபா. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூட்டு வட்டி எவ்வளோ கிடைக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். ஓகே, இந்த சம் புரிஞ்சுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுவதற்கான ஃபார்முலாவை நல்லா தெளிவாக பார்த்துக்கிறீங்க. ஏன்னா நமக்கு இங்கே வந்து ஃபார்முலா தான் ரொம்ப முக்கியம். அரையாண்டுக்கு அப்படின்னா A equal to P into one plus R by two hundred பவரில் டூ என் வரும். இதுவே நீங்கள் காலாண்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா A in A equal to P into one plus R by four hundred the whole power four என்னன்னு வரும். இங்கே என் வந்து மாதங்களில் கொடுத்துருக்கனால நம்ம ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு, அதனால் பன்னெண்டால் நம்ம டிவைட் பண்ணுறோம். ஸோ நைன் பை டுவெல் ஆண்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம். அப்போ three three are nine, four three are twelve. அதை வச்சு நீங்கள் அப்படியே ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இதுதான் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுவதற்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். ஸோ நம்ம இப்படி தான் வந்து என்ன பண்ணோம், கால்குலேட் பண்ணோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு சம் என்ன மெத்தட் அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும், அதாவது இப்போ முதல் வருஷத்துக்கு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க, ரெண்டாவது வருஷத்துக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க, மூணாவது வருஷத்துக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க. அப்படி வட்டி போட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் எப்படி வட்டி கணக்கிட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்ததை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா அப்படின்னா A equal to A equal to P into one plus A by hundred into one plus B by hundred into one plus C by hundred. ஓகேங்களா? ஸோ இதில் ஏவை குறிக்கக்கூடியது வந்து முதல் ஆண்டுக்கான வட்டி வீதம், பிங்கிறது ரெண்டாவது வருஷத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், சிங்கிறது மூணாவது வருஷத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ நாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்க்கலாங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்த்துட்டு அடுத்த எக்ஸசைஸ் சம் பார்க்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசல் வந்து எவ்வளவு? முப்பதாயிரம் ரூபா. முதலாம் ஆண்டு வட்டி வீதம், அதாவது ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு rate of interest seven percentage கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது வருஷத்துக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. அப்போ ஆண்டுக்கு ஒரு முறை எப்படி வட்டி கணக்கிட போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபா அசல் எவ்வளவு? முப்பதாயிரம் ரூபா. முதல் வருஷத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து செவன் பர்சன்டேஜ், ரெண்டாவது வருஷத்துக்கான rate of interest eight percentage. So நமக்கு ஃபார்முலா என்னங்க? A equal to P into one plus ஏங்க நான் வந்து ஆர் ஒன் ஆர் டூன்னு எடுத்துங்கன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு வருஷம் நம்ம குழப்பிக்க வேணாம்ல, ஃபஸ்ட்டு வருஷத்தை ஆர் ஒன்னு எடுத்துக்கலாம், ரெண்டாவது வருஷத்தை ஆர் டூன்னு எடுத்துக்கலாம். அதனால் R one by hundred one plus R two by hundred. ஏன் நான் மேலே ஒன் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல் வருஷத்துக்குன்னா அந்த வருஷத்துக்கான வட்டி மட்டும்தான் அப்போ ஃபஸ்ட்டு கணக்கிடுறோம். அடுத்து அப்போ அந்த இடத்துல என்னங்கிற என்னங்கிற இடத்துல ஒன்று தான். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது வருஷத்துக்கும் அப்படிங்கும்போது அந்த வருஷத்துக்கான வட்டி தான் நம்ம போடுறோம், அதனால அதுவும் ஒன்று தான். ஸோ இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா அசல் வந்து சேம் தான். அந்த அசல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம், ஆனால் வட்டி தான் மாறுது. ஸோ அதனால அந்த இடத்துல ஒன் போட்டிருக்கோம். ஸோ முப்பதாயிரம் into one plus rate of interest என்னது? ஏழு பர்சன்டேஜ். அப்போ செவன் பை ஹண்ட்ரட். ரெண்டாவது வருஷத்துக்கு எயிட், எயிட் பர்சன்டேஜாக, அதனால் எயிட் பை ஹண்ட்ரட். ஓகே, இது உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ண தெரியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், முப்பதாயிரத்தை நீங்கள் அப்படியே எழுதிக்கோங்க. அங்கே என்ன இருந்துச்சு? ஒன்று ப்ளஸ் செவன் பை ஹண்ட்ரட் இருந்துச்சா? ஸோ இதை என்ன பண்ணுவோம்? இதை மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ hundred plus seven hundred and seven divide by hundred. அதே மாதிரி இங்கே என்ன இருந்துச்சு? One plus eight by hundred இருந்துச்சா? அப்போ hundred plus eight hundred and eight by hundred. Okay, அப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், நாலு ஜீரோ இருக்கா? அப்போ இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ, அப்படியே டோட்டலாக கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி நமக்கு என்ன இருக்குன்னா three into hundred and seven into hundred and eight. So இதெல்லாம் நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா அமௌண்ட்டு கிடைக்கும். ஓகேவா? நம்மளுடைய அமௌண்ட் அப்போ எவ்வளோ கிடைச்சிருக்கு? முப்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா. அசல் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா. இது ரெண்டையும் நீங்கள் கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா தெரியும்ல, ஏ மைனஸ் பி. அப்போ இதை நீங்கள் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும்னா நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா கிடைக்கும். ஸோ இதுதாங்க, இப்படி தான் நம்ம வந்து இதற்கான வட்டி வீதங்களை நம்ம கணக்கிடணும். இதுக்கான கூட்டு வட்டியும் நம்ம இப்படி தான் போட போகிறோம். ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கும் வட்டி கொடுத்துருவாங்க. வட்டி வந்து வேறுபடுது, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு ஒரு வட்டி போடுறாங்க, ரெண்டாவது வருஷத்துக்கு ஒரு வட்டி போடுறாங்க, மூணாவது வருஷத்துக்கு வட்டி, இப்படி கண்டினியூஸாக ஒவ்வொரு வருஷத்துக்கு வட்டி வீதங்கள் மாறும்போது நாம் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். என்ன formula? A equal to P into one plus A by hundred into one plus B by hundred into one plus C by hundred. So இந்த ஃபார்முலாவை நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு நாலாவது டைப். ஓகேவா? அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் சம் பார்ப்போமா? ஓகே, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு, செகண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வருஷத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ், செகண்ட் வருஷத்துக்கான rate of interest twenty percentage, third வருஷத்துக்கான rate of interest வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேங்களா? அப்போ பதினஞ்சாயிரத்திற்கு மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. ஸோ இந்த மூணு வருஷமும், அதாவது அசல் ஒன்று தான், ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு அவங்க பதினஞ்சு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாவது வருஷத்துக்கு இருபது பர்சன்டேஜ், மூணாவது வருஷத்துக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. அப்போ இந்த மூணு வருஷத்துக்கான கூட்டு வட்டி கேட்குறாங்க. ஸோ அதே மெத்தட் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கோங்க. A equal to P into one plus R one by hundred into one plus R two by hundred. நம்ம அந்த வருஷத்துக்கு மட்டும்தான் கண்டுபிடிக்கிறனால என்ன வரைக்கும் என் வந்து அந்த இடத்துல ஒன்று தான், அதனால தான் நம்ம ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே அமௌண்ட் இது சாரி அசல் எவ்வளவு? பதினஞ்சாயிரரூவா. ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு one plus fifteen by கன் ஹண்ட்ரட், ஏன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். அடுத்து பாருங்கள் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதனால் டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதனால் டுவெண்ட்டி ஃபைவ் பை ஹண்ட்ரட். இப்போ நீங்கள் அடித்து கொடுங்க, த்ரீ ஃபைவ்ஸா ஃபிஃப்டீன் வந்துடும். த்ரீ ஃபைவ்ஸா ஃபிஃப்டீன், அப்போ எத்தனை? டுவெண்ட்டி ஃபைவ்ஸா ஹண்ட்ரட் வந்துடுமா? ஸோ ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள், பதினஞ்சாயிரம். ஓகேவா? இது என்னது? அசல். ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு என்னது? ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது பதினஞ்சு பர்சன்டேஜ். அதனால் ஒன்று ப்ளஸ் பதினஞ்சு பை ஹண்ட்ரட். அடுத்து ரெண்டாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதனால் one plus twenty by hundred. ஓகேவா? மூணாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதனால் இன்ட்டு போட்டிங்கன்னா one plus twenty five by ஹண்ட்ரட்னு போடுறோம். ஓகே, இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் அப்படியே கேன்சல் பண்ணலாமா? நம்ம ஃபைவ் டேபிளில் கேன்சல் பண்ணலாம். ஹேண்ட் கேன்சல் பண்ணுங்கள். Three fives are fifteen, twenty fives are hundred. இங்கே வந்து ஒரு இருபதா இருபது, நாலு இருபதா சாரி அஞ்சு இருபதா நூறு, ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. ஸோ இதை எப்படி கேன்சல் பண்ணணும்னு புரிஞ்சுச்சா? ஸோ அந்த ஸ்டெப் உங்களுக்கு காட்டுற பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் கிளியராக புரியும். எப்படி கொச கொசன்னு இருந்தால் புரியாதுல்ல. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக நமக்கு இந்த ஸ்டெப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும், பதினஞ்சாயிரம். அப்போ one plus three by twenty. அடுத்து நம்ம என்ன பண்ணோம்? ஒன் ஒரு இருபதா இருபது, அஞ்சு இருபதா நூறு. அப்போ one plus one by five, ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. அப்போ இதை வரும். ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம்னா twenty plus three twenty three by twenty, five into five five, five plus one six, six by five. ஒன்றையும் நாலையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நாலு, மேலே இருக்கிற நம்பரை ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு, அஞ்சு பை நாலு. ஓகேவா? இப்போ பாருங்கள், நாம் வந்து இங்கே ஒரு ஜீரோ, அதாவது இங்கே என்ன அமௌண்ட் இருக்குது பாருங்கள். இதை நான் உங்களுக்கு மறுபடியும் பதினஞ்சாயிரம் into twenty three by twenty into six by five into five by four. ஓகேவா? இது உங்களுக்கு கேன்சலேஷன் பண்ணி காட்டுறேன். ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். One two are two, three two are six. இங்கே ஃபோர் டேபிளை நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள், எத்தனை வரும்? த்ரீ ஃபோர் ஜார் டுவெல்லு. அப்போ மிச்சம் மூணு இருக்கும், இரு முப்பது வரும். அப்போ seven four are twenty eight. அப்போ மிச்சம் டூ இருக்கும், அந்த ஒரு ஜீரோ சேர்த்தா twenty, five four are twenty. அப்போ உங்களுக்கு மீதி என்ன இருக்குது பாருங்கள். அப்போ ரிமைனிங் நமக்கு என்ன நம்பர் கிடைக்கும் பாருங்கள், three seventy five into twenty three into three. So இது எல்லாம் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். நம்மளுடைய அமௌண்ட் எவ்வளவு? இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அசல் எவ்வளோ வாங்கினோம்? பதினஞ்சாயிரரூவா. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கூட்டு வட்டி வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். ஸோ thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.